சார், இப்போ இந்த பெயர் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுனால நான் இதை கேட்குறேன். என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வேண்டியிருப்பாங்க, நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சுன்னா சாமி பேரையே வச்சிடறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி வைக்கும் பொழுது அவங்க அந்த எண் கணிதம், ஜாதகம்ங்கிற எந்த விஷயத்தையும் பார்க்கறது இல்லைல்ல, சாமி மேலே பாரம் போட்டு வைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்களோட தனிப்பட்ட விஷயந்தான் இதெல்லாம். ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க அதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இதில் போய் டோட்டல் வருமா வராதா அப்படின்னு நிச்சயமாக டோட்டல் பார்த்து வச்சுக்கலாம். பட் அது இந்த பேர் தான் நான் வைக்க போகிறேன்னு ஏற்கனவே அவங்க ப்ரீ டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதில் போய் யாரும் அதில் தலையிட முடியாது. ஆனால் பொதுவாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் வேண்டுதல் எல்லா வகைக்கும் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும். சில பேர் நான் 600 கிலோமீட்டர் நடந்து வரேன்னு வேண்டிடுவாங்க. ஒரு அவசரத்தில் அந்த வேகத்தில் அவங்களுக்கு அந்த காரியம் நடக்கணுங்கிறக்காக எதுவுமே ப்ராக்டிக்கலாக இருக்கிற மாதிரி செய்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. இந்த பாதிப்பு உங்களை மட்டும் இல்லை, அடுத்து அந்த குழந்தையும் சேர்த்து பாதிக்க போகுது. அந்த ஸ்பெல்லிங் கரெக்டாக இருந்து அதோட அந்த டோட்டல் கரெக்ட் இருந்து அந்த வைப்ரேஷன் சரியாக இருந்துருச்சுன்னா சரி. சாமி பேரை வச்சு லைஃப்பில் ரொம்ப சிரமப்படுறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இப்போ முருகன் ஒரு பேர் இருக்குன்னா நிச்சயமாக அவங்க லைஃப் படாத பாடுபடும். அவங்கள கூப்பிட்டு கேட்டால் தான் தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக கதை வச்சுருப்பாங்க, அந்தளவுக்கு அவங்க லைஃப்பில் ஈவெண்ட் நடந்திருக்கும். அந்த மாதிரி சாமி பேர் வச்சுட்டா மட்டும் அது பாசிட்டிவ்னு நம்ம கொண்டுட்டு போக முடியாது. உண்மைக்கும் நம்ம எப்படி போய் சாமிக்கிட்ட போய் புலம்புறோம் கோயிலில் போயிட்டு, அதில் பாதி வைப்ரேஷன் இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்படின்னா அர்த்தம் என்ன? முருகன்னு பேர் கொண்ட ஒரு நபர் கோயிலுக்குள்ளே இருக்கார், அங்கே முருகன்ற சன்னதியில் போய் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காருன்னா இங்கே போனோடனே நம்ம ஆளுங்க எல்லாரும் என்ன வேண்டுவாங்க? முருகனை பார்த்து தானே வேண்டுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற எல்லா முருகனுக்கும் அது அந்த கர்மா ஸ்ப்ளிட் ஆகி போயிடும் இல்லையா? நான் அதனால தான் கூடுமான வரைக்கும் சாமி பேரை இன்டைரக்டாக வைங்க, டைரெக்டாக வைக்காதீங்கன்னுவேன்.